யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பிரான்ஸ் பன்னியூல் ஜூமெரினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அம்பிகை பாகன் பராசக்தி அவர்கள் 16/11/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சிற்றம்பலம் தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற வேவ்சி அம்பிகை பாகன் அவர்களின் பாசமிகு மனைவியும், திருஞானலிங்கம், தயாளமணி, குமாரகௌரி, சுந்தரலிங்கம், சௌந்தரலிங்கம் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற விவேகானந்தன், ரஞ்சினி தேவி, காலம் சென்ற புஷ்பராஜா, மகேஸ்வரி, வனஜா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ரமேஷ், மஞ்சு, ரஜினி, ஜீவன், ரமணன், சிந்துஜா, ரத்திகா, அனுப்பிரியன், ஜனனி, ஜனந்தினி, ஜனார்த்தனன், தாரணி, ஜனகன், பிரசாந்தினி, ஜசோதரன், தீபா, ஜனேஷ், ஸ்வேதா, சாரங்கி, விஷாகன், சௌமிகாந்த், அருணா, சாரங்கன், கௌரிசாந்த், மிதுஷா, கீர்த்தனா, கயானா, கிரிவன், செந்தூரி, ஜெகன், கஸ்தூரி, ராகுலன், ரிஷி ஆகியோரின் பாசமிகு பீர்த்தியும், அசாந்தி, ரிஷாந்த், அஞ்சலினா, லாரிஷா, தனுஷ், சஜீரா, அக்ஷய், சியாரா, சிரியா, ரயன், சாய்ரா, ரியானா, கார்த்தியன், ஆராத்யா, ஜெயத்ரி, மாதுமை, பிரியன், பிரவீன், நயனி, ரொசானி, சிவனியா, ரீனா, ரோஷான், ரித்திக் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.